நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 5 விஷயங்களை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம். ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே நமக்கு வராது. அதாவது நம்மளுடைய காலையில் எழுந்ததும் நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டியது அப்படிங்கும்போது எக்ஸசைஸ், யோகா, வாக்கிங். நான் எப்போவுமே எல்லா விஷயத்துலையும் எல்லார்கிட்டையும் சொல்கிற ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக இதை வந்து ஒரு அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பார்க்கும்பொழுது தான் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு புரியும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு எந்த வயசு, என்ன மாதிரியான உடல்வாகு, நமக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செய்யுங்க. நான் வந்து உங்களை வந்து ஒரு மணி நேரம் பண்ணுங்க அப்படி இப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுத்த சொல்லலை. உங்களுக்கு முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு 20 நிமிஷத்துக்கு பிறகு தான் நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த தண்ணி எப்போவுமே சாப்பிட்ட பிறகு நம்ம குடிக்க போகிற அந்த முதல் வாட்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் லைட்டான ஹாட் வாட்டராக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்புல வந்து சாப்பிட்ட உணவோட அந்த கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு சேர்றதையும் அதே மாதிரி நச்சுக்கள் சேர்றதையும் இது கண்டிப்பாக தவிர்க்கும். எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேருக்கு இந்த புகைப்பழக்கம், மது பழக்கம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு, அதாவது முற்றிலும் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நம்ம ஹெல்த்தை வந்து பாதுகாக்கும். நம்ம கல்லீரல், சிறுநீரகம் இன்னைக்கு பழுதுபடுறதுக்கான முக்கிய காரணம் அப்படிங்கும்பொழுது அதை கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கிட்டு அதை நிறுத்திட்டா உங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் உள்ள நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் அது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடியது காலையில் ஆயில் புல்லிங் மஸ்ட் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம உள் உறுப்புகளுக்கும் சரி, நம்ம உள் உறுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புதுப்பிக்கப்படுற மாதிரி அதுக்கு வந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும். எல்லா விதமான பெனிஃபிட்டும் அதில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.